திருவன் சரணம். அதிக உருவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரர் குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போது நாங்கள் பார்ப்போம், இன்றைய காலகட்டத்தில் மனிதர்களுக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது. ஏராளமான சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு தவிக்கும் மனிதர்கள் தான் எல்லா இடத்திலும் இருக்கிறாங்க. அப்போ இதை சொல்கிறாங்க கலியுகம் என்னும் சொல்கிற மனிதர்களும் இருக்கிறாங்க. கலியுகத்தில் இந்த மாதிரி தான் மனிதர்கள் விலங்குகளைப் போல மனித நேயம் இல்லாமல் போட்டி பொறாமை பழிவாங்கல்னு சொல்லி இந்த மாதிரி மனிதர்கள் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க என்பது பலருடைய கருத்து. ஆனால் இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான், இந்த சிக்கல்களுக்கு மத்தியில் தான் தர்மம் தலை தூக்குகிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அது எப்படின்னு சொன்னால், ஒரு மனுஷனுக்கு வந்து பிரச்சனை வரணும். அவருக்கு பிரச்சனைகள் அடிக்கடி வரும்போது தான் அவருக்கு அதில் சொல்யூஷன் தேடுவார், அதுக்கு ஒரு விடையை தேடுவார். அப்போ அப்படி பிரச்சனைகள் இல்லாட்டி எல்லாமே சாதாரணமாக நடந்துச்சுன்னு சொன்னால், எல்லாமே கிடைக்கிது, எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் யாருமே அப்போ அந்த வாழ்க்கையை பற்றின ஒரு அனுபவம் இல்லை, அவங்களுக்கு ஒரு வெறுப்பு உண்டாகாது. இந்த மனித வாழ்க்கையில் நாங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் அதிகமாக வரும்போது தான் அதிலிருந்து மீள்வதற்கு, அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு அவர் வழியை தேடுவார். அப்போது அந்த வழியை தேடுபவருக்கு அவருக்கு கிடைப்பது என்னென்னா சத்தியம்தான் கிடைக்கிறது. சத்தியத்தை கேட்டு அறிந்து கொள்ள அவர் முயற்சி செய்வாராக இருந்தால், கேட்டு தெரிந்து கொள்ள அவர் முயற்சி செய்வாராக இருந்தால் அவருக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்திலும் இந்த கலியுகத்திலும் அவருக்கு சத்தியத்தை புரிந்து கொள்ள முடிகிறது.
அவர் சத்தியத்தை புரிந்து கொண்டு சாந்தமான இனிமையான சுவையில் இருப்பார். அந்த ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்று ஆற்றை போல மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க பிரச்சனைகளுக்கு மத்தியில், ஏராளமான பிரச்சனைகளுக்கு மத்தியில். அப்போ அதில் அதுக்கு மறுபடியும் அவர் ஓடாமல் நின்று விட்டவர் இவர் தான், பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற்றவர் இவர் தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ புத்த காலத்திலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு. ஏகப்பட்ட பிரச்சனைகள், மனிதர்கள் ஏகப்பட்ட துஷ்டியில் மாட்டிக்கொடுத்தாங்க, ஏகப்பட்ட மதங்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து ஒவ்வொன்றை சொல்லி அவர்களிடம் கடவுளிடம் செல்லணும், இறைவனிடம் செல்லணும், ஆண்டவனிடம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட துஷ்டிகளை கோர்த்து வைத்திருந்தாங்க புத்த காலத்திலும். அப்போ இதுக்கு சொல்யூஷன் ஒன்று கிடைக்கல, இதுக்கு ஒரு விடை கிடைக்கல. அவர் விடையைத்தான் தேடினார் பகவான் புத்தர் அவர்கள். விடையை தேடி அதை கண்டுபிடித்தார். இதுதான் விடை இதற்கு. என்னது? சத்தியத்தை புரிந்து உணர்ந்தால் அப்போது பிரச்சனைகள் எங்கேயுமே கிடையாது. நாங்கள் எல்லாமே நினைத்து கொண்டிருக்கிற பிரச்சனை தான் இருக்குது. நாங்கள் எல்லாமே நினைச்சு கொண்டிருக்கோம். அப்போ உலகம் உண்மையை நம்பி நினைத்து அந்த நினைப்பில் வாழும் மனிதன் இருப்பது பிரச்சனைகள் இல்லை. அப்போ அந்த பிரச்சனைகள்லேருந்து மீளணுமா இருந்தால் அவர் அந்த நினைப்பிலிருந்து மீளணும். நினைப்பிலிருந்து மீண்டவர் இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுகிறார், விமோச்சனம் பெறுகிறார். அப்போ அவருக்கு எங்கேயும் பிரச்சனை இல்லை. அவர் சாந்தமான இனிமையான சுவையோடு வீட்டிருப்பார். அவர்தான் புத்த தர்மம். அப்போது புத்த காலத்திலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு சொன்னோம். அப்போ அது இந்த காலத்திலும் இருக்குன்னு சொன்னோம். அப்போ இது வந்து நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது இது தர்மம் தலை தூக்கும் காலம், தர்மம் செழிப்படையும் காலம், தர்மம் மறுபடியும் இந்த பூமியில் சத்தியம் நிலை நிலை நிற்கும் காலம் இது. அப்போது நீங்கள் இதை தவற விடாதீங்க. இந்த Buddothpado போதனைகளை தொடர்ந்து கேளுங்க, தவற விடாமல் கேளுங்க. கேட்டு கேட்க கேட்க உங்களுக்கு இது அந்த அமுதம் போல் அமுதம் போல் உங்களுக்கு இது வாழ்க்கையை வாழ்க்கையின் துன்பத்திலிருந்து மேலே, அந்த பிரச்சனைகளிலிருந்து மேலே அமுதம் போல் உங்களுக்கு இந்த Buddothpado போதனைகள் துணையாக இருக்கும். அப்போது நாங்கள் எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சோம் கலந்துரையாடல் நிகழ்ச்சி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கோம். முன்பு மதியம் இரண்டு நாற்பத்தஞ்சிலிருந்து மூணு நாற்பத்தஞ்சு அடி செஞ்சோம். இப்போ அது காலம் காலம் சம்பந்தமான பிரச்சனை ஒன்று இருப்பதனால அதே காலை எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை ஒரு மணி தியாலத்துக்குள் தர்மம் பற்றின கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஒன்று நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். அந்த கலந்து கொள்ளும் இந்த கலந்துரையாடலுக்கு உங்களுக்கும் கலந்து கொள்ளலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த தர்ம கலந்துரையாடலில், சூம் தர்ம கலந்துரையாடலில் கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளில், உங்களுடைய கேள்விகளில் கேட்டு கேள்விகளை கேட்டு அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற, விமோச்சனம் பெற இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி என்பது உங்களுக்கு மாபெரும் துணையாக இருக்கும். அப்போது நீங்களும் வாங்க. நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் சூம் லிங்க். அந்த லிங்கினூடாக நீங்கள் எங்களுடைய குரூப்பில் இணைஞ்சு கொண்டு அந்த சூம் கலந்துரையாடலை கலந்து கொள்ள முடியும். கலந்து கொண்டு உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். அப்போது நீங்களும் வாங்க, வந்து கலந்து கொள்ளுங்கள், பேசுங்க. பேசினால்தான், நீங்கள் உங்களுடைய கேள்விகளை கேட்டால்தான் அதற்கான விடை உங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டி நீங்கள் எவ்வளோ தான் தர்ம போதனைகளை கேட்டாலும் அதில் அதில் பலனை எடுக்க முடியாது. நீங்கள் அப்போவும் நினச்சி கொண்டு தான் இருப்பீங்க. அப்போவும் நீங்கள் நினச்சி கொண்டிருப்பீங்க, இது நான் சரி என்ற நிலையில் இருக்கும் மனிதர்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க. தர்ம போதனைகளை கேட்டு அதை நினைச்சு கொண்டிருப்பவங்க இருக்காங்க. ஆனால் நினைப்பிலிருந்து மீளணும். அந்த நினைப்பிலிருந்து மீள்வதற்கான வழியைத்தான் நாங்கள் இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியினூடாக செய்து வருகிறோம். அப்போது உலகில் எங்கே இருந்தாலும் அவருக்கு இந்த வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த ஜாதி பேதம், மத பேதம், இன பேதம், மொழி பேதம் இல்லாத சத்திய தர்மம் என்றால் அது இந்த புத்தோத்பாத தர்மம். அதற்குள் கலந்து கொண்டு வயதில்லை இல்லை, படித்தவர் படிக்காதவர் இல்லை, ஏழை பணக்காரர் இல்லை, எல்லாத்துக்கும் ஒன்று தான். இதில் வேறுபாடு கிடையாது. அப்போ நீங்கள் வாங்க, வாழ்ந்து கலந்து கொள்ளுங்கள். சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைய இந்த தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.